சாரதியின் வாழ்வன் ப்ராப்பர்ட்டிஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம ப்ராப்பர்ட்டியில் இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா 3.75 சென்ட் அளவில் ஒரு அருமையான புது வீடு தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் மேற்கு பார்த்து சைட்டில் வடக்கு பார்த்து கட்டப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு டைல் ஒர்க்கெலாம் சூப்பராக பண்ணப்பட்ட நல்ல ஒரு டிசைனே வந்து வீட்டோட டிசைனே ரொம்ப ஒரு ஸ்பேசியஸாக ரொம்ப ஒரு அருமையாக டிசைன் பண்ணி கட்டப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு வீடுங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சிலேருந்து குஞ்சிபாளையம் பிரிவு, குஞ்சிபாளையம் பிரிவுலேருந்து ஒரு 5 நிமிஷம் ட்ராவலில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர மாதிரி இருக்குங்க. அதுவும் பக்காவாக பஸ் ரூட்டு மேலே அமைஞ்சிருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா ஹாலெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்பேசியஸான நல்ல சூப்பரான ஒரு ஹாலுங்க. ஹால்லேயே பூஜை ரூம் அட்டாச் பண்ணியிருக்காங்க. அதுவும் ஜன்னல்லாம் நல்லா பெரிய ஜன்னல் போட்டு டைல் ஒர்க்லாம் அற்புதமாக பண்ணியிருக்கிறாங்க. வீட்டில் மெட்டீரியல் வைஸாக நம்ம துளியளவு கூட குறை சொல்ல முடியாத அளவுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி கிச்சன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பராக கபோர்டு ஒர்க்கெல்லாம் ஃபினிஷ் பண்ணி ரொம்ப ஒரு அற்புதமாக இந்த ஒர்க்கை வந்து பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி ப்ராப்பர்ட்டியில் ஒரு போர் இருக்குங்க. போர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல தண்ணி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி பஞ்சாயத்து வாட்டருமே இந்த ப்ராப்பர்ட்டியில் இருக்குது. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு 2 பெட்ரூமு, ஒரு ஹால், ஒரு கிச்சன் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. ஒரு மாஸ்டர் பெட்ரூமு, ஒரு மீடியம் பெட்ரூம் அப்படிங்கிற இதில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எல்லா ஒர்க்குமே அவங்க ஃபினிஷ் பண்ணி கீ நம்ம கையில் கொடுத்துருவாங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு இவங்க ஓனர் சொல்லும் விலை பார்த்தீங்கன்னா 48 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. அது சொல்லும் விலை தாங்க. அதிலிருந்து நம்ம குறைச்சி பேசி பண்ணி தரலாம். இதில் என்ன ஒரு ஹைலைட்னு கேட்டிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ஒரு 80% அளவுக்கு ஹோம் லோன் வந்து நாங்களே அரேஞ்ச் பண்ணி தர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குதுங்க. உங்களோட எலிஜிபிள் பொறுத்து 80% வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ஹோம் லோன் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துர்லாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா அப்படி நீ உங்கள் கையில் ஒரு சின்ன ஒரு ஃபண்ட் இருக்குது, நீங்கள் இந்த ஹோம் லோன் அரேஞ்ச் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் கட்டுற வாடகையை மிச்சம் பண்ணி டியூவாக கட்டிட்டு போயிடலாங்க. அந்தளவுக்கு.